தமிழ் சுடர் என்று பெயரை வைத்த அந்த விருது. தோளில் விழுந்த தோகை மயிலாய், கோளில் சிறந்த குளிர்சாய் திங்களாய், முறுக்கு உடைந்து மணக்கும் மலராய், சிறகினில் தத்தும் செங்காட் அன்னமாய், அமுத மொழிபகர் அழகின் பிம்பமாய், குமுத மலர்வெளி கவரும் கருங்குழல் வாடும் எழிலாய், வசந்த பொழிலாய் திகழும் தமிழ் அன்னையின் பெயரிலே தமிழ் சுடராய் அமைக்கப்பட்டிருக்கிற விருதுகள். ஒரு எலக்ட்ரானின் ஓட்டத்தைப் போல, எக்ஸ்ரேவின் தனி பார்வையைப் போல, பால் முறுவலின் புன்முறுவலைப் போல, பாதரசத்தின் பளபளப்பைப் போல, சீனத்தின் படம் ஞானத்தைப் போல, செந்தமிழின் மந்திரச் சொல்லைப் போல, ஜெயங்கொண்டானின் போர் பரணியைப் போல, சிலம்படையாடனின் கானல் வரியைப் போல, அருணகிரிநாதனின் தமிழ் சந்தத்தைப் போல, தேரிழந்தூர் கம்பனின் கற்பனை விடத்தைப் போல அல்லவா இந்த விருதுகள் ஒவ்வொன்றும் இருக்கிறது என்று எண்ணி பார்க்கிற போது பெருமையோடு இருக்கிறது. இறை ஒன்று, இனம் இரண்டு, தமிழ் மூன்று, திசை நான்கு, புலன் ஐந்து, சுவை ஆறு, சுரம் ஏழு, திக்கெட்டு, ரசம் ஒன்பது என்று வகுத்து வாழுகிற ஒரு அடையாளமாக இந்த விருதுகள் உங்களுக்கு அமையட்டும். நெஞ்சார்ந்து வாழ்த்துகிறேன். எஸ்டிபிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.